நடிகர் விஜய் கட்சி தொடங்கிய பின்பும் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றாமல் ரசிகர் கூட்டமாகவே வைத்துள்ளதாக கடிந்துரைத்துள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், தாங்கள் திமுக கூட்டணியை விட்டு பிரிய வேண்டும் என ஒருபோதும் நினைத்ததில்லை எனவும் திமுக கூட்டணியில்தான் தாங்கள் நீடிக்க விரும்புகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
நான் ஏற்கனவே சொன்னபோது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை நான் வரவேற்றிருக்கிறேன், அவருக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர் ஒரு ஐந்தாண்டு காலம் பத்தாண்டு காலம் இந்த மக்களோடு இருந்து மக்களை படியுங்க, மக்களோடு பணியாற்றுங்க, மக்களோடு பழகுங்க, மக்களுடைய வலிகளை வேதனைகளை தெரிந்து கொள்ளுங்க. ரெண்டாவது, உங்களை தொன் பின்தொடர்கிற ரசிகர்களாக இருந்தவர்களை தொண்டர்களாக மாற்றி அரசியல் வகுப்புகள் எடுங்க, பயிற்சிகள் எடுங்க, பொது இடங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பத்திரிகையாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதையெல்லாம் நீங்கள் வந்து அந்த அவர்களுக்கு அரசியலாக அவர்களை தயார்படுத்துங்க. அதுக்கு பிறகு வாங்க அரசியலுக்கு, நாங்களும் உங்களை ஆதரிக்கிறோம் என்றுதான் நாங்கள் ஏற்கனவே அவர் கட்சி தொடங்கிய உடனே அறிவித்திருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் விஜய் தனிப்பட்ட முறையில் எதிரி அல்ல. இந்த நிமிடம் வரையில் நான் மதச்சார்பற்ற இடதுசாரிகளை உள்ளடக்கிய ஜனநாயக சக்திகளோடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழக இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறேன்.
இது வரைக்கும் இருக்கீங்க. இருபத்தி ஆறுல நம்ம என்ன பண்ண போறோம்?
அதான் நான் சொல்றேன், இது வரைக்கும் இருக்கிறோம் அப்படின்னா இது ஒரு வெற்றி கூட்டணி, தொடர்ந்து நான்கு தேர்தலில் இருக்கிறோம். அதனால இது வரைக்கும் இருக்கிறவங்கன்னா வருகின்ற தேர்தல் வரையிலும் நாங்கள் திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம். எந்த நெருடலும் எங்களுக்கு இல்லை.